எபிரேயர் பதினோராம் அதிகாரம் பத்தாம் வசனத்தை நீங்கள் வாசித்தீர்களானால்,
ஏனெனில் தேவன் தாமே கட்டி உண்டாக்கின
ஆ ஆ தேவன் தாமே கட்டி உண்டாக்கின க அஸ்திபாரம் உள்ள நகரத்துக்கு அவர்கள் காத்திருந்தார்கள்.
அஸ்திபாரங்களுள்ள நகரத்துக்கு நகரத்து விசுவாசத்தினாலே சாராளும் வாக்குத்தத்தம் பண்ணினவர் உண்மை உள்ளவர் என்றெண்ணி கர்ப்பம் தரிக்க பலனடைந்து
விசுவாசத்தினாலே. ஆ அந்த ஒன்பதாம் வசனம் பாருங்க.
விசுவாசத்தினாலே அவன் வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட தேசத்திலே பரதேசியைப் போல சஞ்சரித்து.
ம் ம் யாரு சஞ்சரிச்சா? வெள்ளியும் பொண்ணும் உள்ள சீமான் ஆபிரகாம். வேலைக்காரரும் வேலைக்காரிகளும் இருந்தாங்க. அவருக்கு ஏராளம் மந்தைகள் இருந்தது. ஆனால் விசுவாசத்தினாலே எப்படி சஞ்சரிச்சார்னா, பரதேசியை போல அவர் சஞ்சரித்தார் என்று மாத்திரம் அல்ல, பதினோராம் அதிகாரம் தேவனுடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. பதிமூன்றாம் வசனத்தை நீங்கள் வாசித்தீங்கன்னா, ம்
இவர்கள் எல்லாரும் வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டவைகளை அடையாமல் தூரத்திலே அவைகளை கண்டு நம்பி அணைத்து கொண்டு பூமியின் மேல் தங்களை அந்நியரும் பரதேசிகளும் என்று அறிக்கையிட்டு
ம் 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 பரதேசிகள் என்று அறிக்கையிட்டு விசுவாசத்தோடே மரித்தார்கள்.
விசுவாசத்தோடே மரித்தார்கள்.
ஒன்பதாம் வசனத்திலே கூடாரத்திலே குடியிருந்தார்கள். அவர்கள் பரதேசிகள் என்று அறிக்கையிட்டு மரித்தார்கள். அப்போ அவங்களுடைய வெள்ளியும் பொண்ணு இருந்தாலும் அவங்க யாக்கோபோடு ஏன் கூடாரத்தில் இருந்தாங்கன்னு கேட்டிங்கன்னா, பிள்ளைகளுக்கு சொல்லி கொடுத்தாங்க, நாம் வந்து இது வந்து பரதேச யாத்திரை, நாம் வந்து இங்கே வந்து பரதேசிகளாக தான் இருக்கிறோம், இது நம்முடைய சொந்த இடம் இல்லை, நாம் ஒரு இடத்துக்கு போகணும் அப்படின்னு சொல்லி பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுத்து அவர்களையும் கூடாரங்களில் இருக்க பண்ணினார்கள். அவர்கள் தூரத்திலே தேசத்தை பார்த்து அதை நம்பி அணைத்து கொண்டார்கள் என்று நான் வாசிக்க, எல்லாத்தையும் விட்டுட்டு போகணும் அப்படின்னு சொன்னாங்க. தேவனுடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. ஆண்டவரும் சொல்லுவார், லேவியராகமம் இருபத்தி ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வசனத்தை நீங்கள் வாசித்தீங்கன்னா, நீங்கள் என்னிடத்திலே பரதேசிகளும் புறக்குடிகளுமாய் இருக்கிறீர்கள் அப்படின்னு சொல்வார். நீங்கள் யாரு? என்னிடத்துல யாரு? ஆ, பரதேசிகள் புறக்குடிகள்னா என்னது? நமக்கு இங்கே சரியா சரியாக விளங்கணுமானா நம்ம அடிக்கடி யூஸ் பண்ணுற மாதிரி புறம்போக்குங்க. நமக்கு நமக்கு நம்ம நினைப்போம், என்ன பாஸ்டர் நான் பட்டா போட்டு வாங்கியிருக்கேன், பட்டாலாம் வாங்கி வச்சுருக்கேன், ஆ நான் நல்ல பட்டா லேண்டில் நல்ல நல்ல ஸ்ட்ராங்காக ஏழு மாடி அஸ்திபாரத்துக்கு பில்டிங் கட்டி வச்சுருக்கேன் அப்படின்னா ஆண்டவர் சொல்கிறார், நீ யாருன்னா நீ பரதேசி, நீ புறம்போக்கு. புறம்போக்கு லேண்டில் உட்காந்து எப்படி இருக்கும்?
நமக்கு யாருமே இங்கே யாரும் போடல பட்டா போட முடியாது. வீடு இருக்கட்டும், நல்ல நல்ல வீடு கட்டுங்க, வச்சிருங்க. ஆனால் எதை மறந்துடாதீங்கன்னு கேட்டீங்கன்னா, வீட்டில் குடியிருக்கும் போது ஒன்றை மறந்துடாதீங்க, இது என்னைக்கா சீக்கிரம் விட்டுட்டு இங்கேயே தான் இருக்க போகிறோம் அப்படின்னு நினச்சிடாதீங்க. இங்கேயே இருக்க போகிறோம், இந்த ஊரை விடவே மாட்டோம், அந்த வீட்டை விடவே மாட்டோம், போம்ப தூக்கிட்டு தான் போவோம் அப்படின்னு நினச்சிடக்கூடாது. இந்த வீட்டை எப்போதான் அதை விட்டுட்டு போவோம். நாம் அது பரதேசிகள். நம்முடைய சிந்தனையில் அந்த எண்ணம் இருக்கணும். இவ்வளோ பெரிய வெள்ளியும் பொண்ணும் சீமானா இருந்தவன் கூட எண்ணத்தில் என்ன வச்சிருந்தான்னு கேட்டிங்கன்னா பரதேசிகளாக வச்சிருந்தான். இன்றைக்கு சிலருக்கு கொட்டையால தான் உட்காந்துருப்பான். ஆனால் இந்த இந்த ஒரு அடி நிலத்தை விட மாட்டான், அப்படியே பிடிச்சிக்கிட்டு இந்த நிலத்தெல்லாம் தூக்கிட்டு போகிற மாதிரி தான் இருப்பான். ஆனால் பெரிய வீட்டில் உட்காந்துருப்பான், அட போடான்னு சொல்லி விட்டு போயிட்டே இருப்பான். உங்களுக்கு தெரியும், கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. சங்கீதக்கார வசனம் சொல்லுவார், நூற்றி பத்தொன்பதாம் சங்கீதம் ஐம்பத்தி நாலாம் வசனத்தை நீங்கள் வாசித்தீங்கன்னா, தேவனுடைய பரதேசியாய் தங்கும் அவர் வீடு எப்படிப்பட்ட வீடுனா கேதுரு மரத்தினால் செய்யப்பட்ட வீடு.
வீட்டிலே
உங்களை மாதிரி என்ன மாதிரி வீடுலாம் இல்லை, பேலஸ், ராஜாவினுடைய பெரிய அரண்மனை, அரண்மனையில் உட்கார்ந்துருக்காரு. அவர் பாடுறாரு, பரதேசிகளாய் தங்கும் வீட்டில் உங்களுடைய பிரமாணங்கள் எனக்கு.
உமது
ஆ அப்போ வீடு எவ்வளோ பெருசு இருக்குங்கிறது மாத்திரம் இல்லை, குடிசையா இல்லை பெரிய மாளிகையாக இருக்கிறதுக்குன்னா மனசு இல்லை. உன் மனம் எப்படி இருக்கு? உன் வீட்டில் உன் மனம் இருக்கா? இல்லை வீட்டில் நீ கேதுரு மர வீட்டில் உட்காந்துருக்கான், பெரிய பேலஸ், எத்தனையோ வேலைக்காரன், எத்தனையோ வேலைக்காரி, பெரிய விருந்தெல்லாம் நடக்குது. ஆனால் மனம் எங்கே இருக்குன்னு கேட்டிங்கன்னா, இது பரதேசியாக சஞ்சரிக்கிற வீடுப்பா, இதை என்றைக்காவது விட்டுட்டு போகணும், இருக்கிற வரைக்கும் உட்காந்துட்டு போகிறேன், பரதேசியாக இருந்துட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போகிற மாதிரி இருக்கணும். கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. பாருங்க, ஜனாதிபதி மாளிகை வந்து நூற்றி முப்பது ஏக்கரை என்னவா, அதில் எத்தனையோ பெட்ரூம்லாம் இருக்கான். அவர் எத்தனை வருஷம் தான் உட்காந்துருக்கணும் அவருக்கு தெரியும், இது அஞ்சு வருஷம் தான் உட்காந்துருக்க முடியும். அதுக்கு என்னதான் ஜனாதிபதினு பேர் எடுத்து இவ்வளோ பெரிய மாளிகையில் நூற்றி முப்பது ஏக்கரில் இத்தனை பெட்ரூமில் உட்கார்ந்தாலும் அவருக்கு தெரியும், அஞ்சு வருஷம் கழிச்ச உடனே கையில் கம்பை கொடுத்து வெளியே அனுப்பிடுவான், வெளியே போயிடணும், அடுத்த ஜனாதிபதி வந்துடும் உட்காந்துருவான். அதனால் அவங்க அதே மாதிரி தான் நம்முடைய வாழ்க்கையை நம்ம யோசிச்சிட்டோம்னா, நம்ம பரதேசிகள் நம்ம இந்த இடத்துல போகணும்னு சொன்னால் அவருடைய பிரமாணங்கள் நம்ம கஷ்டமாக தெரியாது. அவருடைய பிரமாணங்கள் நமக்கு எப்படி இருக்கும்னு கேட்டிங்கன்னா கீதங்களாக இருக்கும். அதனால்தான் பேதுரு எழுதும்போது கூட ஒன்று பேதுரு முதலாம் அதிகாரம் முதல் ரெண்டு வசனங்களை வாசித்தீங்கன்னா அவர் எழுதுவார், தெரிந்து கொள்ளப்பட்ட பரதேசிகளுக்கு அப்படின்னு எழுதுவார். யாருக்கு எழுதினாராம் கடிதத்தை? தெரிந்து கொள்ளப்பட்ட பரதேசிகள். ஒன்று பேதுரு ரெண்டு பதினொன்னை வாசித்தீங்கன்னா நாம் அந்நியரும் நாம் பரதேசிகள் என்று சொல்லுவார்.
அப்போது கூடாரங்களிலே நீங்கள் குடியிருங்க, வருஷத்துக்கு ஒரு முறை நீங்கள் ஏழு நாள் இந்த கூட இருங்க அப்படின்னு சொன்னால் உண்மை என்னன்னு கேட்டீங்க, ஒன்று அறிஞ்சுக்கிடணும், நாம் கூடாரவாசிகள், கூடாரத்தில் தான் இதுக்கு வந்தோம். அதே போல் இந்த கூடாரத்தை நாம் களைஞ்சிட்டு ஒரு நாள் நித்தியமான தேவன் கால் கட்டின வீடு, ஆண்டவர் நமக்கு கட்டாத வீட்டு தந்தாரே, அதுபோல் நம்ம கட்டாத வீட்டில் வாழப்போகிறோம் அப்படிங்கிற பரலோக சிந்தை உள்ளவர்களாக இந்த உலகத்தில் நாம் வாழணும். எப்படிப்பட்ட கூடாரத்தில் வாழ்ந்தாலும் நம்முடைய சிந்தை பரத்துக்குரியதாக இருக்கணும் அப்படிங்கிறத ஆண்டவர் கற்றுக் கொடுக்கறதுக்கு தான் அவங்க கூடாரத்தில் வாழ பண்ணினார்.